தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த திமுக மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அதிமுகவில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தவர் ஆலடி அருணா. இவர் அதிமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். போபோஸ் பீரங்கி விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட பாராளுமன்ற குழுவில் இவர் உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஜானகி அம்மாள் அணியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜானகி அம்மாள் அணி சார்பில் போட்டியிட்டு ஆலங்குளம் தொகுதியில் தோல்வியடைந்தார். பின்பு திமுகவில் இணைந்தார். திமுகவில் தலைமை கழக பேச்சாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இவர் ஆலங்குளம் தொகுதியில் வெற்றி பெற்று கருணாநிதி அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக பதவி வகித்தார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுவதற்கு திமுகவிடம் சீட் கேட்டிருந்தார். ஆனால் அந்த தேர்தல் நடைபெறுவதற்கு சற்று முன்தான் வெங்கடேச பண்ணையார், நாடார் சமூகத்தை சார்ந்தவர், சென்னையில் ஜெயலலிதா அரசாங்கத்தின் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருந்தார். இதனால் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஜெயலலிதா மீது கடுமையான கோபத்தில் இருந்தனர். நாடார் சமூகத்து வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக திமுக தூத்துக்குடியில் வெங்கடேச பண்ணையாரின் மனைவி ராதிகா செல்வியை வேட்பாளராக நிறுத்தியது. இதனால் அதிருப்தி அடைந்த ஆலடி அருணா திமுகவிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்தார். இது திமுகவில் பரபரப்பாக பேசப்பட்டது. ராதிகா செல்வி வெற்றி பெற்று மத்திய உள்துறை இணை அமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் ஆலடி அருணா பிற்காலத்தில் தொழில் போட்டியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா ஆலங்குளம் தொகுதியில் வெற்றி பெற்று கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். திமுகவின் மூத்த தலைவரான ஆலடி அருணா அவர்கள் திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இணைந்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.